வணக்கம். கன்னியம்மன் துணை கோவிந்த்ரம்மா விலாகில் இன்றைக்கி துர்க்கை அம்மன் பற்றி பார்க்க போகிறோம். வாரத்தில் உள்ள ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்தது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கையை வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாழ்வில் மிக கடுமையான துன்பங்களையும் துயரங்களையும் சந்திக்கிறவங்க வழிபட வேண்டிய அம்மன் துர்க்கை அம்மன். அதையடுத்து துர்க்கை அம்மனை வழிபட முருகன், சிவன் மற்றும் அம்மன் கோயில்களில் இருக்கும் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபமேற்றி செவ்வரளி மாலை, சிவப்பு வஸ்திரம் சாற்றி வழிபடுவது சிறந்தது. துர்க்கை அம்மனின் அருளை பெற செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபடுவது நல்லது. அதிலும் செவ்வாய்க்கிழமை வர ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது இன்னமும் சிறப்பு. ராகுவின் அதிதேவதையான துர்க்கையை ராகு காலத்திலேயே விளக்கேற்றி வணங்க வேண்டும். தினமும் ராகு காலம் வந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகு காலம் அதிக சக்தி வாய்ந்தது. அதுபோல் ஒரு முகூர்த்த காலம் என்பது மூன்றே முக்கால் நாழிகை கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜையில் முக்கியமானது துர்க்கை பூஜை. அதுலேயும் செவ்வாய்க்கிழமைக்குரிய அங்காரகன் முதன் முதலாக துர்க்கையை செவ்வாய்க்கிழமை அன்று மங்கள சண்டிகையாக வழிபட்டு முழு பலனையும் அடைந்தான். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து ராகு கால துர்க்கை அம்மன் பூஜைக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் துர்காதேவி சன்னதியிலோ அல்லது ந வீட்டிலேயே நல்லெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி துர்கா ஸ்தோத்திரத்தை துதித்து வந்தால் எண் எண்ணிய காரியம் நடக்கும். கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், துன்பம், துயரம் போன்றவை நீங்கும். திருமணத்தடை, செவ்வாய் தோஷம் நீங்குதல், பகை, பீடை வி விலகும், காரிய சித்தி போன்ற நன்மைகள் ஏற்படும். எனவே நாம் இனிமேல் செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை வழிபடுவோம். முதன் முதலாக துர்க்கை செவ்வாய்க்கிழமை அன்று வணங்கினா உங்களோட நீங்கள் யார் அப்படின்றது மற்றவங்களுக்கும் உங்களோட உங்களை பற்றியும் எல்லாருக்கும் தெரிய வரும். நன்றி.